சார், இதுல எல்லாம் பாக்ஸ் பாக்ஸாக இருக்குல்ல, என்ன சார் இது?
ஆமாங்க சார், இதெல்லாம் நம்ம டிரான்ஸ்போர்ட் கொடுக்கறதுக்கு பீப்புள்ஸ் வந்தாங்கன்னா இங்கே வந்து நம்மளுக்கு எல்லாமே இருக்குது sir.
அப்படியா? இது எல்லாமே soap தான் எல்லாமே.
Soap, liquids, comfort, powder, toilet cleaner எல்லாமே இங்கே box item sir.
ம் powder, so box item. So இங்கே இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்பாச் ஆகிட்டு இருக்கு.
ஆமாங்க, இங்கேருந்து கண்டிப்பாக சார், இங்கேருந்து நம்ம எடுத்து போய் நம்ம வெளியே கொடுத்துருவோம்.
ஓகே சார்,
அவங்களுக்கு நம்ம ஒரு சரௌண்டிங் கொடுத்துருவோம் சார். அந்த கொடுத்துட்டோம்னா அந்த ஏரியாவில் அவங்கள தவிர வேறு யாருக்கும் நம்ம தர மாட்டோம்.
தர மாட்டீங்க.
அவங்க நம்ம அந்த ஏரியாலேருந்து கால் வந்தால் கூட நான் அவங்களுக்கு ரெஃபர் பண்ணி விட்டுருவோம். இதுமாதிரி பெரிய காரு இல்லை டாடா ஏஸ் அந்த மாதிரி வச்சுக்கலாம், ஐம்பதாயிரம் அப்படி முப்பதாயிரம் அந்த ரேஞ்சு கூட சம்பாதிக்கலாம்.
அதாவது அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து மார்க்கெட் பண்ணணும். ஒரு நாளைக்கு ஒரு நூறு கடை பார்த்தா தான் ஒரு இருபது கடை வாங்குவாங்க.
கண்டிப்பாக பண்ணணும். ஆமாங்க சார், ஒன்ஸு ஆமாம்
ஒரு கடைக்கு சராசரியாக பத்தாயிரம் பில் போட்டால் கூட ஐயாயிரம் உண்டு, பாதிக்கு பாதி லாபம் உண்டு.
கண்டிப்பாக. ஆமாங்க சார், குறைஞ்சது. ஆமாம்,
Hello viewers, welcome back Imran Business Info. இன்னைக்கு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா Chennai Kodungaiyur இருக்கிற Lesun soap private limited. இவங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த டிடர்ஜென்ட் லிக்விடாக இருக்கட்டும், சோப்பாக இருக்கட்டும், அப்புறம் வந்து இந்த toilet cleaner, floor cleaner, phenyl, இது மாதிரி Fmcg ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக ரேட் கம்மியாக கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நிறைய பேர் பிசினஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, வீட்டில் இருந்தே பண்ணிட்டு இருப்பீங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ அடிஷனலாக எடுத்துட்டு போலாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோ என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா இவங்க என்னென்ன ப்ராடக்ட் வச்சிருக்காங்க, எப்படி நீங்க ஆர்டர் பண்றது, எவ்வளவு ப்ராஃபிட் இருக்கு, அது மட்டும் இல்லாம எதை மாதிரி மார்க்கெட்டிங் டிப்ஸ்லாம் இருக்கு, நிறைய ஃபுல் டீட்டெயிலாக பேச போறோம். நிறைய ஸ்கீம் அண்ட் ஆஃபர் போட்டிருக்காங்க. வீட்டு தேவைக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணலாம், பிசினஸ் மட்டும் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஒரு மூவாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறதா போதுங்க, இதில் நீங்கள் ஆயிரம் சம்பாதிக்க முடியும். நல்ல ஒரு பிசினஸ் வாய்ப்பு நான் பார்க்க போறோம் இன்னைக்கு. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு இந்த பிசினஸ் ஐடியா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்பர் கொடுத்துருக்கோம், உடனே கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். டேரக்டாக டேரக்டாக வாங்க, அட்ரஸ் கொடுத்துருக்கோம். ஸோ மறக்காம பார்த்தீங்கன்னா இந்த பிசினஸ் வாய்ப்பை யூஸ் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. சரி வாங்க வீடியோ போகலாம். சார், இப்போ நம்மளுடைய Fmcg ப்ராடக்ட்ல என்னென்ன நீங்கள் வச்சிருக்கீங்க ஒன்று போய் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
ஓகே சார். சார் இது நம்ம பிராண்ட் பார்த்தீங்கன்னா கல்ஃப் சார், ப்ரீமியம் குவாலிட்டி.
கல்ஃப் ஓகே, எண்பத்தஞ்சு ரூபா.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் ருபீஸ் சார், எண்பத்தஞ்சு ரூபா சார்.
சரி ஓகே, நெக்ஸ்ட் சார் வேற.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம லீசன் எக்ஸ்பர்ட்னு சொல்லுவோம் சார்.
ஓகே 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 சரிங்க ஓகே.
இது வந்து ரெண்டு கிலோ பேக்கெட் சார். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி சார். ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பிரைட் இருக்குது சார். பிரைட் ரெண்டு கிலோ இருக்குது.
ம்
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ்.
எல்லாமே எல்லாமே வாஷிங் பவுடர் தானே? அது இதில் என்ன டிஃப்ரெண்ட் என்ன இதில்
கண்டிப்பாக சார் இருக்குது சார். நம்மகிட்ட சார் இது ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வைஸ் இருக்குது சார்.
அப்படியா? எது நல்லா?
ஆமாம், இதுவும் சூப்பர் குவாலிட்டி சார். இது லோவஸ்ட்டு நம்ம பீப்புள்ஸ் பார்த்தீங்கன்னா லோவஸ்ட்டாக பார்க்குறவங்களுக்கு இந்த ப்ரைஸ்.
ஓகே. ம் இந்த ப்ரைஸு கொஞ்சம் நல்லா கரையெல்லாம் நிறைய எடுக்கணும் அப்படின்னா?
ஆமாம், நல்லா ப்ரீமியமாக பார்க்க சார். எல்லாமே கரை போகும் சார். இது பார்த்தீங்கன்னா ப்ரீமியமாக கேட்பாங்க, நல்லா வாசனை வேணும், அந்த மாதிரி கம்ஃபர்ட்டே போட தேவையில்ல, அந்த மாதிரி நம்ம இது ரெண்டும் கொடுக்கலாம் சார்.
அப்படியா? வாசனைக்காக. ஓகே ஓகே. ம் லிசனும் கல்ஃபும் ரெண்டு கிலோ.
ஆமாம் சார், இது ஒரு கிலோ, இது ரெண்டு கிலோ சார்.
சரி, ஓகே. சரி சார், வேற
வேறு நம்மகிட்ட லிக்விட்ஸ் ஐட்டம் எல்லாமே இருக்குது சார்.
இது என்ன லிக்விட் இது?
சார் இதெல்லாம் வந்து ஐசன் பிராண்டில் வர்றது சார். இது பார்த்தீங்கன்னா பாத்திரங்கள் ஒரு லிக்விட் சார் இது.
அப்படியா? ஓகே, இது உங்க பிராண்ட் தானே இது?
ஆமாம், இதுவும் நம்ம பிராண்டு சார்.
ஓகே, பாத்திரம் கலர் லிக்விட்.
ஆமாம், லிக்விட் சார். இது வந்து ஃபேப்ரிக் கண்டிஷனர் சார், கம்ஃபர்ட்னு சொல்லுவாங்க.
சரி, ஓகே ஓகே. ம் ம் ஆலா.
இது பார்த்தீங்கன்னா ஆலா. ஆமாம், ஒயிட் ஷர்ட்டுக்கு மட்டும் ஸ்பெசிஃபிக்காக யூஸ் பண்ணுறது இது.
ஓகே, சரிங்க சார். வேற?
ஓகே, அது இல்லாமல் நம்ம வாஷிங் மிஷின் லிக்விட் ஒரு லிட்டர் இருக்குது.
ம்
அப்புறம் டாய்லெட் கிளீனர் இருக்குது.
ம்
பார்த்தீங்கன்னா பெனாயில் நம்ம ஒரு நாலு ஃப்ளேவர் வச்சுருக்கோம் சார்.
நாலு பெனாயில், நாலு ஃப்ளேவர்.
நாலு ஃப்ளேவர் சார், எல்லாமே ஒவ்வொரு ஃப்ராக்ரன்ஸ் சார் நமக்கு.
சரி, ஓகே. சரி, ஓகே, சூப்பர் சூப்பர். வேற சார்?
அப்புறம் பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் லிக்விட் ப்ரீமியமாக இருக்குது சார், பிரைட்டில் ஒரு லிட்டர்.
ம் ம் ம்
அதே மாதிரி ஃபேப்ரிக் கண்டிஷனர் சின்னதாக கேட்குறவங்களுக்கு சின்னதாக இருக்குது சார் நமக்கு.
சின்னதாக இருக்குது.
ஆமாங்க சார்.
ஓகே.
அப்புறம் பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினுக்கு இன்னொரு குவாலிட்டியும் இருக்குது நமக்கு, நார்மல் குவாலிட்டி, இதுவும் நல்லாயிருக்கும்.
ம் சரி, ஓகே. சரி சரி, ஓகே.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு டிஷ் வாஷ் லிக்விட் இருக்குது சார்.
ஓகே.
சின்னதும் இருக்குது நம்மக்கிட்ட, பெருசும் இருக்குது சார்.
ம் ம் ம்
ஓகேங்களா? இது நைன்டி நைன் ரூபா சார் எம்ஆர்பி.
சரிங்க சார்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா floor wash.
Floor wash.
Floor வாஷில் ரெண்டு ஃப்ரேக்ரன்ஸ் இருக்குது, மூணு இருக்குது சரிங்களா?
சரிங்க. ம் ஓகே
இது சூப்பராக இருக்கும் நமக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா டாய்லெட் கிளீனர் இருக்குது sir.
okay sir. Right,
Toilet cleaner five hundred M L ninety nine rupees M R P.
தொண்ணூத்தொம்பது எம்ஆர்பி.
ஆமாங்க சார்.
ஸோ நீங்கள் சொல்கிற ரேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எம்ஆர்பி ரேட்டு தான்.
ஆமாங்க சார்,
கஸ்டமர் ரேட்டும் ஒன்று தனியாக இருக்குது.
இருக்குது சார், கண்டிப்பாக இருக்குது.
அது வாட்ஸ்அப் பண்ணாங்கன்னா அனுப்பிச்சு வச்சிருவீங்க.
ஆமாம், ஹோல்சேல் ப்ரைஸு மேனுஃபேக்சர் ப்ரைஸ் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது சார். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி நம்ம பர்சனலாக நம்ம ஷேர் பண்ணுவோம் எல்லாமே.
வாட்ஸ்அப் பண்ண அனுப்பிச்சு. சரி, ஓகே. சோப்புலாம் வந்து காட்டுங்களேன்.
சார் சோப்பு பார்த்தீங்கன்னா மூணு வெரைட்டியில் இருக்குது சார் நம்மக்கிட்ட.
அப்படியா?
ஆமாம், எல்லாமே பிரைட் சார்.
எல்லாமே
இது டிடர்ஜென்ட் சோப்பு ப்ளூ, இது பார்த்தீங்கன்னா white soap, detergent soap white இது.
ம் ம் okay. ம் ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது டிஷ் வாஷ் soap.
விஸ்வாஸ்
ஆமாம், நூற்றறுபது கிராம் வெயிட் சார் எல்லாமே.
பாத்திரம் விளக்குற சோப் எல்லாம் பத்து எம்ஆர்பி.
ஆமாம், எல்லாமே பத்து ரூபா சோப் சார் இது. ஆமாம், ஒன் சிக்ஸ்டி கிராம் சார், எல்லாமே வெயிட் அதிகம் சார்.
ம் ம் சார், இந்த கேன் எத்தனை லிட்டர் இது? இல்லை என்னென்ன இருக்குது?
சார் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரைட்டில் அஞ்சு லிட்டர் பேக் சார். இது கமர்ஷியல் பேக்குன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இது நம்ம ஹாஸ்பிட்டல்ஸ் அந்த மாதிரி கொடுக்கலாம் சார். ஹாஸ்பிட்டல் மட்டும் இல்லை, நம்ம ஹோட்டல்ஸ் கொடுக்கலாம், ஹாஸ்டல் அந்த மாதிரி எல்லாமே கொடுக்கலாம் சார்.
ம் ம் சரி, ஓகே.
கமர்ஷியல் பேக் சார் இதெல்லாம்.
ஸோ இந்த மாதிரி இடங்களை ஃபோக்கஸ் பண்ண அப்படின்னா கண்டிப்பாக நல்லா பிஸ்னஸ் இருக்கும்.
தாராளமாக எடுக்கலாம் கண்டிப்பாக
சரி சார், இது என்ன soap sir?
சார். இதுதான் நம்மளோட மெயின் பிராண்டான Gulf sir.
Gulf.
Gulf sir இது.
ஓகே
இது பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது கிராம் soap சார் இது.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி இருபத்தெட்டு ரூபா சார். நம்ம கொடுக்குற ரேட் பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோம் சார் இங்கே.
சரிங்க சார். அப்படியா?
ஆமாம் ஆமாங்க சார், ப்ரீமியம் குவாலிட்டி சார் இது.
எம்ஆர்பி இருபத்தெட்டு ரூபா. நீங்கள் அப்படியா சார்? மற்ற சோப்புக்கு இந்த சோப்புக்கு என்ன டிஃப்ரெண்ட் இருக்கும்?
சார் இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கம்ஃபர்ட் அந்த இதெல்லாம் யூஸ் பண்ணவே தேவையில்லை, அந்தளவுக்கு ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும் சார்.
அப்படியா? வாசனை இருக்கும்.
ஆமாம், வாசனையும் இருக்கும். நம்ம வெள்ளை சட்டைக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் sir. White colour soap sir இது.
சரிங்க சார். இது வந்து முப்பது ரூபா எம்ஆர்பி.
ஆமாங்க சார்.
நீங்கள் பாஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
ஆமாங்க சார்.
அப்போ பாஞ்சு ரூபா லாபம் இருக்கும்.
ஆமாம் சார், இங்கே வந்து எடுத்தோம்னா இந்த ரேட் சார்.
சரி, ஓகே. சரிங்க சார். சரி, இதில் வேறு என்ன ஃப்ளேவர் வச்சுருக்கீங்க?
சார் இதில் பார்த்தீங்கன்னா அதே சின்னது sir, one forty gram soap இது.
அப்படியா? இது என்ன ரேட் வருது?
இதுவும் சேம் பார்த்தீங்கன்னா இது வந்து பத்து ரூபாய் மாதிரி.
பத்து ரூபா எம்ஆர்பி.
ஆமாங்க சார்.
அது என்ன எத்தனை கிராம் சொன்னீங்க இது?
சார் இரநூத்தம்பது கிராம், கால் கிலோ சோப்.
கால் கிலோ சோப்பு.
ஆமாம், Yes sir.
சரி, ஓகே. முப்பது ரூபா எம்ஆர்பி.
இது பார்த்தீங்கன்னா நம்ம பாத்திரம் கழுவுற சோப் சார்.
சரி சரி
அதே கல்ஃபில் பாத்திரம் கழுவுற ப்ரீமியம் சோப்பு சார்.
சரிங்க சார்.
இதுவும் பத்து ரூபாய் மாதிரி.
சரி, ஹலோ சார், எப்படி இருக்கீங்க சார்?
ஹாய் சார், நல்லா இருக்கேன் sir.
Sir, first of all இன்னைக்கு வந்து நம்ம நிறைய மக்கள் நம்ம சேனலில் பார்த்துட்டு இருக்காங்க.
ஓகே,
இப்போ வந்து உங்ககிட்ட என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, உங்க பேர் என்ன, நீங்க எங்க இருக்கீங்க?
எல்லாருக்கும் வணக்கங்க.
என் பேர் கார்த்திக்.
ஓகே,
என் கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா Lesun soaps private limited.
சரி சார்.
அதாவது பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குது நம்ம ஆஃபீஸ். சென்னையில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா கொடுங்கையூரில் இருக்குது.
ம் Kodungaiyur
கொடுங்கையூரில் கே கண்ணதாசன் நகர் பஸ் டிப்போக்கு பேக் சைடில் நம்ம ஆஃபீஸ் இருக்குது சார்.
பேக் சைடில் இருக்கு. சரி, ஓகே.
ஆமாம், இது ஹெட் ஆஃபீஸ். இது நம்ம ஃபேக்ட்ரி பார்த்தீங்கன்னா ரெட் ஹில்ஸில் இருக்குது சார்.
சரிங்க சார். ரெட் ஹில்ஸ் இருக்கு.
மேனுஃபேக்சரிங் யூனிட் எல்லாமே அங்கே தான் பண்ணுறோம்
சரி, ஓகே. இப்போ இது தேவைப்படுறவங்க இங்கே வரணுமா ரெட் ஹில்ஸ் போகணுமா?
சார். ஹெட் ஆஃபீஸ் நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா போதும் சார்.
ஓகே, சரிங்க.
ஃபேக்ட்ரிக்கு நம்ம அலோவ் பண்ண மாட்டோம். நீங்கள் ஹெட் ஆஃபீஸில் வந்து டேரெக்டாக நீங்கள் வாங்கிக்கலாம்.
சரி, ஓகே சார். இப்போ இந்த Fmcg ப்ராடக்ட் வந்து நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில்.
ஓகே
அப்படி இருக்கும்போது இப்போ நிறைய மக்களுக்கு என்ன எதிர்பார்ப்பான்னு பார்த்தீங்கன்னா குவாலிட்டி நல்லா இருக்கணும், ரேட்டு கம்மியாக இருக்குன்னு நினைப்பாங்க. அப்படி இருக்கும்போது ரேட் எப்படி சார் இருக்கும்?
சார், ரேட் வந்து ரொம்ப லோவாக இருக்கும் சார் நம்மக்கிட்ட.
அப்படியா?
ஆமாம், ரொம்ப லோவாக இருக்கும்.
சரி, எக்ஸாம்பிள் ஏதாவது சொல்லுங்களேன்.
எக்ஸாம்பிளுக்கு இந்த வாஷிங் பவுடர் எடுத்துங்க. இது ஒரு கிலோ பேக் சார்.
ஓகே, அப்படியா?
இது இது பிராண்ட் நேம் பார்த்தீங்கன்னா பிரைட் சார்.
ம் ம்
பிரைட் ஒரு கிலோ எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு ரூபா சார்.
ஓகே, எழுபத்தி மூணு ரூபா.
எழுபத்தி மூணு ரூபா சார் இது எம்ஆர்பி.
சரி, ஓகே. இது நீங்கள் எவ்வளோ கொடுப்பீங்க?
நம்ம கொடுக்குற ரேட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு ரூபா ஐம்பது பைசா சார்.
முப்பத்தி ஏழு ரூபா ஐம்பது காசு.
ஆமாம், தமிழ்நாட்டிலே இந்த லோவுக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க சார்.
அப்படியா?
ஆமாம்,
ஓகே ஓகே சார். அந்த மாதிரி எல்லாமே ரேட் கம்மியாக தான் இருக்கும்.
எல்லாமே லோவஸ்ட் ப்ரைஸ் சார்.
சரி, இது அதிகமாக மூவிங் இருக்குது உங்களுக்கு இதில்
சார் நமக்கு பிரைட்டு கல்ஃபுன்னு நம்மகிட்ட ப்ரீமியம் குவாலிட்டி இருக்குது சார்.
கல்ஃபு இது எல்லாமே இது வாஷிங் பவுடர் தான்.
கல்ஃபு ஆமாங்க சார், எல்லாமே வாஷிங் போடுறோம் சார்.
சரி, ஓகே. வேற என்ன இருக்கு அதிகம் மூவிங்? வேற என்ன இங்க?
ஆ, இது லீசன் எக்ஸ்பர்ட் நம்ம கம்பெனி பேர்லேயே வரும். பிராண்டட் எக்ஸ்போர்ட் குவாலிட்டி சார். இது ப்ரீமியமாக இருக்கும்.
அப்படியா? இது என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
இது நைன்டி செவன் சார். இது எம் எம்ஆர்பி சார்.
தொண்ணூற்றி ஏழு ரூபா எம்ஆர்பியா நீ கொடுக்குறது?
எயிட்டி ஃபைவ்க்கு நம்ம இங்கே கொடுப்போம் சார்.
அப்படியா?
எயிட்டி ஃபைவ்க்கும் நீங்கள் வந்து பெஸ்ட்டாக பண்ணலாம். இப்போ நம்ம கஸ்டமர் நம்ம ஏரியா கிட்ட இங்கே வந்து கேட்டாங்கன்னா நாற்பத்தெட்டு ரூபா எழுபத்தஞ்சு பைசா சார்.
அப்படியா?
ஆமாங்க சார், ரொம்ப லோவஸ்ட் ப்ரைஸ் சார் இது.
நாற்பத்தெட்டு ரூபாய்க்கு நீ நாற்பத்தெட்டு ரூபாய்க்கு நீங்கள் கொடுக்குறீங்க.
ஆமாங்க சார், இது சூப்பர் மார்க்கெட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு நூற்றி இருபது ரூபாய்க்கு கம்மியாக கிடைக்காது சார்.
அப்படியா?
ஆமாங்க,
சரி, ஓகே. சரி சார், இன்னைக்கு வந்து நிறைய பிராண்ட் வந்துருச்சு. இந்த மாதிரி ஐட்டத்தில் எங்கள் Fmcg நிறைய பிராண்ட் இருக்குது. அப்படி இருக்கும்போது இதை நம்ம அவங்க கூட போட்டி போட்டு இதை பண்ண முடியுமா?
தாராளமாக பண்ணலாம் சார். நம்மளது வந்து
ஓகே, ஏன்னா நிறைய பேர் வந்து அந்த பிராண்டை சொல்லி தான் கேட்குறாங்க.
ஆமாம்
அப்படி இருக்கும்போது இதை நான் எப்படி உங்களுக்கு மார்க்கெட்டிங் பண்ணுறது?
சார், நம்மளது வந்து குவாலிட்டி ஒன் ஒன்ஸ் யூஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்க நம்ம பொருளை விட்டு போகவே மாட்டாங்க சார்.
ம் போக மாட்டாங்க.
ஆமாம், குவாலிட்டி சூப்பராக இருக்கும் கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
ஃபர்ஸ்ட் அவங்க யூஸ் பண்ண வைக்கணும். ஒரு முறை வாங்கி யூஸ் பண்ண வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் கேட்டு வாங்குவாங்க. இப்போ இந்த பிஸ்னஸ் நான் ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னா எனக்கு எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண தேவைப்படுது?
ஓகே சார். சார் நீங்கள் வந்து அவுட் ஆஃப் சென்னை இருந்தீங்கன்னா மினிமம் ஒரு ஃபைவ் தௌசண்டில் நீங்கள் பண்ணலாம் சார்.
ம் ஐயாயிரம் ரூபாய்.
குறைஞ்சது ஐயாயிரரூவா சார்.
சரி, ஓகே.
ஐயாயிரரூவா இருந்தால் போதும். நம்ம டிரான்ஸ்போர்ட் ஃப்ரீயோடு பண்ணி கொடுத்துருவோம்.
டிரான்ஸ்போர்ட் இது ஃப்ரீயா?
எஸ், ஆமாம் சார், கண்டிப்பாக சார், தரமாக இருக்கும் சார்.
என்ன சார் இவ்வளோ ஆஃபர் கொடுக்குறீங்க, ரேட்டு கம்மியாக தரீங்க, டிரான்ஸ்போர்ட்டும் ஃப்ரீயாக பண்ணுறீங்க. சரி, இப்போ ஐயாயிரூவாய்க்கு மேலே ஆர்டர் பண்ணாலும் டிரான்ஸ்போர்ட் ஃப்ரீயா?
தாராளமாக ஒன் லேக் டூ லேக் வரைக்கும் நம்ம பண்ணலாம் சார். நமக்கு ஒரு டூ லேக்ஸ் பண்ணிங்கன்னா டிஸ்ட்ரிபியூட்டர் மாதிரி கொடுத்துருவோம் சார், ஏஜென்சி மாதிரி குறிப்பிட்ட ஏரியா வரைக்கும்.
ஓகே ஓகே ஓகே. ஒரு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தாலும் டிஸ்ட்ரிபியூஷன் மாவட்டமா தாலுக்காவா?
கண்டிப்பாக மாவட்டம் முப்பது kilometre sir, surrounding thirty kilometres. அவங்க எங்கே எந்த ஏரியாவில் இருக்காங்களோ சுற்றி சரௌண்டிங் தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ்
ம் சரி, இப்போ டிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் வச்சு பண்ணலாமா இல்லை அது கடை மாதிரி தேவைப்படுமா?
சார். அவங்க வீட்லேயே வச்சு விற்கிறவங்க இருக்காங்க சார். ஒரு அழகாக ஒரு ஏஜென்சி மாதிரி போட்டு வச்சு ஆளுகளை வச்சு பண்ணுறவங்களும் இருக்காங்க சார்.
ஓகே, ஏன்னா இன்னைக்கு வந்து இது எல்லாமே Fmcg ப்ராடக்ட்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவாக நீங்கள் எல்லாரும் வீட்டில் அதிகமாக யூஸ் பண்ணுற பொருள் தான், அன்றாடம் யூஸ் பண்ணுற பொருள் தான்.
ஆமாம் சார், கம்பல்சரி
இதில் ஓட மாட்டேங்குதுன்னா யாரும் சொல்கிறது வாய்ப்பே இல்லை.
சார். நமக்கு எக்ஸ்பீரி டேட்டும் பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் கொடுக்குறோம் சார்.
அப்படி இருக்கும்போது மூணு வருஷம் எக்ஸ்பைரி டேட்டு.
மூணு வருஷம் சார். கண்டிப்பாக
சரி, ஓகே. அதாவது பார்த்தீங்கன்னா சார், இப்போ வந்து இது ஓடலைன்னு யாரும் சொல்கிறது வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே இல்லைங்க சார்.
அப்படி இருக்கும்போது இது எந்த இடத்துல அதிகமாக டிமாண்ட்? இப்போ இப்போ நம்ம டைரக்டாக யார் அப்ரோச் பண்ணலாம்? கடைகளுக்கு அப்ரோச் பண்ணலாமா, இல்லை வீடுகளுக்கு கொண்டு போய் கொடுத்துடலாமா? எது பெஸ்ட்டு?
சார் இப்போது இல்லத்தரசிகளாக இருக்காங்களா சார், அவங்க பக்கத்தில் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கொடுத்தா சீக்கிரமாக கவர் ஆகிடும் சார்.
ம் சரி, ஓகே.
தென் பார்த்தீங்கன்னா வீடு வீடாக கொடுக்கறதுல பெஸ்ட்டு சார். இன்னும் நிறைய பீப்புள்ஸ் போய் சேரும், நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க அதை. அதுக்கப்புறம் நம்ம கடைங்களுக்கும் கொடுக்கலாம். கடைங்களுக்கும் ஓரளவுக்கு பேசிக் ப்ராஃபிட் கிடைக்கும்.
சரி, ஓகே. இப்போ வீடு வீடாக போகிறத விட நம்மளை தேடி அவங்களை எப்படி வர வைக்கிறது கஸ்டமரை?
ஆமாம் சார், நம்ம மார்க்கெட்டிங் பண்ணுறோம் சார்.
அப்படியா?
ஆமாம், நம்ம மார்க்கெட்டிங்
இல்லை, நான் என்ன சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களை தேடி அவங்க வர போகிறாங்க, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்.
கண்டிப்பாக.
இப்போ சப்ஸ்கிரைபர்ஸ் தேடி அவங்க கஸ்டமர் வரணும். அதுக்கு என்ன டிப்ஸ் வச்சிருக்கீங்களா? ம்
இப்போ உலகமே ஆன்லைனில் தான் சார் இருக்குது.
ஓகே ஓகே, சூப்பர்.
ஓகேங்களா? ஆன்லைனில் இருக்கும்போது நம்ம டெய்லி வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைக்கிறோம்.
ம்
பட் அது இல்லாமல் நமக்கு இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் இருக்குது, ஃபேஸ்புக் அக்கௌண்ட் இருக்குது, வெப்சைட் இருக்குது sir.
ஓகே ஓகே.
Lesun soaps private limited dot com அப்படின்ட்டு நம்ம வெப்சைட் இருக்குது.
ம்
வெப்சைட்டில் போனீங்கனாலே போதும், நம்மளோட மொத்த ப்ராடக்ட் என்னென்ன பிராண்ட் இருக்குது எல்லாமே காட்டிடும், உங்களுக்கு ப்ரைஸோட காட்டிடும். சரிங்களா?
சரி சார்.
அதனால் மக்கள் ஈஸியாக வந்து அவங்க பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
சரி, இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு நான் கஸ்டமர் நான் பிடிக்கிறேன்னு வச்சுக்கோங்க.
ஓகே
நான் கஸ்டமர் பிடிச்சி ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆர்டர் எடுத்துடுறேன்.
ஓகே,
உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன், ஐயா இது மாதிரி நான் கஸ்டமர் பிடிச்சிருக்கேன், இந்த ஊரில் அவங்க இருக்கிறாங்க, இந்த ஊருக்கு நீங்கள் அனுப்ப முடியுமான்னு கேட்டால் அனுப்பிச்சு வச்சிருவீங்களா? அவங்க அட்ரஸ் கொடுத்தா?
தாராளமாக அனுப்பலாம் சார், தாராளமாக அனுப்பலாம் சார்.
ஓகே. ஸோ அதுக்கு அவங்க என்ன பண்ணணும்?
சார் இப்போ அவங்க எந்த ஏரியா, கிராமத்தில் இருந்தால் கொஞ்சம் கஷ்டம் சார். கொஞ்சம் சிட்டியில் இருக்காங்க இல்லையா? எக்ஸாம்பிள் இப்போ நம்ம ஒரு மதுரை எடுத்துக்கலாம். மதுரையில் குக்கிராமத்துக்கு நம்ம அனுப்ப முடியாது, மதுரை சிட்டிக்கு நம்ம அனுப்பலாம். அந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் அவைலபிள் இருக்குது நம்ம கிட்ட.
சரி
ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீயாகவும் பண்ணிகிட்டு இருக்கோம் நம்ம.
சரிங்க சரிங்க சார். இப்போ ஏன் இதை நான் கேட்டேன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிசினஸ் பண்ணுற நிறைய வாய்ப்பு இருக்குது.
ஆமாம் சார்.
அதாவது வந்து அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எடுத்துட்டு போய் வீடு விட அலைய இருக்கு. ஒரு கஸ்டமர் பிடிக்கிறாங்க, ஒரு கடை கடை ஒரு கடைக்காரங்களோ இல்லை வேற அதிகமாக எங்கே தேவை இருக்கோ அந்த மாதிரி இடங்களை பிடிச்சி அவங்ககிட்ட ஆர்டர் எடுத்துடுறோம்.
ஓகே,
எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன், சார் இந்த இடத்துக்கு அனுப்ப முடியுமான்னு, நீங்கள் அனுப்பி வச்சு அனுப்பிச்சு வச்சுருவீங்க.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக இருக்குது சார், தாராளமாக பண்ணலாம்.
ஸோ அந்த ப்ராஃபிட் மட்டும் அவங்க எடுத்துக்கலாம் தனியாக. அந்த மாதிரி பண்ண முடியும். பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி கொடுப்பீங்க.
பண்ணி சூப்பராக பண்ணலாம் சார் நமக்கு.
ஓகே சார். இப்போ வந்து இன்வெஸ்ட்மெண்ட் சார், இப்போ இந்த Business நான் புதுசாக ஆரம்பிக்கிறேன்.
Okay sir. Okay
already பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு பெருசாக தேவையில்லை, ஏன்னா அவங்க வந்து அடிஷ்னலாக இதை கொண்டு போனால் ஓடி இருந்துச்சு லைனில் போயிட்டு இருப்பாங்க.
okay okay
அப்படி இருக்கும்போது புதுசாக நான் இதை மட்டும் தான் நம்பி பண்ணணும் அப்படின்னா எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் சார்?
சார், நீங்கள் குறைஞ்சது மூணாயிரம் ரூபா இருந்தால் போதும் சார்.
Three thousand
ஆமாம் சார். அதிகபட்சமாக நீங்கள் எவ்வளோ கேட்டாலும் நாங்கள் பண்ணுவோம் சார். பத்து லட்சமோ இருபது லட்சமோ அந்த அளவுக்கு கேட்டால் கூட கொடுக்கறதுக்கு நம்ம பொருள் எல்லாமே நமக்கு இருக்கு இருக்குது.
அப்படியா? ம் இருக்குது. எவ்வளோ ஸ்டாக் வேணாலும் அனுப்புறது ரெடியாக வச்சுருக்கீங்க.
ஸ்டாக்கெல்லாம் நமக்கு பிரச்சனையே இல்லைங்க சார். டெய்லி ப்ரொடக்ஷன் போயிட்டு இருக்கு சார் நம்ம.
ம் ம்
ஸோ ஸ்டாக்கை பற்றி நீங்கள் கவலையே பட வேணாம். எவ்வளோ வேணாலும் நாங்கள் கொடுக்க ரெடியாக இருக்கோம். நீங்கள் ஒரு டிஸ்ட்ரிக் வேணும்னா கூட அந்த டிஸ்ட்ரிக் கூட நாங்கள் அனுப்பிச்சு வைப்போம்.
சரிங்க, அனுப்பிடுறேன். ஒரு ஃபுல் டிஸ்ட்ரிக்ட் எடுத்து பண்ண முடியும்.
கண்டிப்பாக. எஸ், தாராளமாக பண்ணலாம்.
சரிங்க சார். சார் இப்போ வந்து இப்போ கடை மாதிரி ஒருத்தன் வைக்கிறான்னு வச்சுக்கோங்க, ஒன்லி உங்களுடைய ப்ராடக்ட் மட்டும் வாங்கிட்டு போய் அதுக்குன்னு தனியாக ஒரு கடை அந்த மாதிரி செட் பண்ணால் அதுக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படும்?
ஓகே சார், குறைஞ்சது ஒரு ரெண்டு லட்ச ரூபா இருந்தால் போதும் சார்.
போதும்,
சூப்பராக ஏஜென்சி மாதிரி அவங்க பார்த்துக்கலாம். அவங்களுக்கு நம்ம ஒரு சரௌண்டிங் கொடுத்துருவோம் சார். அந்த கொடுத்துட்டோம்னா அந்த ஏரியாவில் அவங்கள தவிர வேறு யாருக்கும் நம்ம தர மாட்டோம்.
தர மாட்டீங்க.
அவங்க நம்ம அந்த ஏரியாலேருந்து கால் வந்தால் கூட நான் அவங்களுக்கு ரெஃபர் பண்ணி விட்டுருவோம்.
ரெஃபர் பண்ணிடுவீங்க. ஸோ அங்கே இருந்தால் அங்கே எல்லா இடத்துக்கும் டிஸ்ட்ரிபியூட் ஆகும்.
ஆமாம், கண்டிப்பாக.
சரி, ஓகே சார். சார் இப்போ வந்து ப்ராஃபிட் இப்போ வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்லுங்க, ஒரு த்ரீ தௌசண்ட் நான் ஆர்டர் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு எவ்வளோ மார்ஜின் இருக்கும்?
ஓகே ஓகே,
த்ரீ தௌசண்ட்ல லாபம் எவ்வளோ இருக்கும்?
லாபம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மூணாயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபா சம்பாதிக்கலாம் சார்.
அப்படியா?
ஆமாங்க சார்.
Okay okay.
அவங்கள உழைப்பு இன்னும் போட்டாங்கன்னா இப்போ நீங்கள் ஐம்பதாயிரம் போட்டிங்கன்னா நீங்கள் ஒரு லட்ச ரூபா அப்படி கூட நீங்கள் டபுளாக கூட எடுக்கலாம்.
ஓகே ஓகே சரிங்க சார்.
அந்த அளவுக்குலாம் ப்ராஃபிட் வரும். நம்ம ஹார்ட் ஒர்க் எப்படி பண்ணுறோம், கஸ்டமர் எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறோம், அந்த அந்த இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா அழகாக நீங்கள் பிஸ்னஸ் பண்ணலாம் சார்.
ம் அதாவது பார்த்தோன்னா ஆயிரம் சம்பாதிக்கலாம், ஐயாயிரம் சம்பாதிக்கலாம், ஐம்பதாயிரம் சம்பாதிக்கலாம்.
வைக்கலாம். எஸ், ஹார்ட் ஒர்க்.
ஸோ அவங்களுடைய ஹார்ட் ஒர்க்கு, அவங்களுடைய மார்க்கெட்டிங் அந்த நேக்கா பண்ண அப்படின்னா சம்பாதிக்கலாம்.
ஆமாங்க. கஸ்டமர்கிட்ட எப்படி நம்ம அப்ரோச் பண்ணுறோம் அதெல்லாம் தெரிஞ்சுட்டாங்கன்னா அவங்க ஈஸியாக நம்ம ப்ராஃபிட் பார்த்துடலாம்.
ஸோ இப்போ நிறைய பேருக்கு இருக்க பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கடைக்கு கொண்டு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், போனோடனே கடைக்காரங்க வாங்க மாட்டாங்க, நாளைக்கு வாங்குவாங்க, தேவையில்லைம்பாங்க.
ஓகே. ஆமாம் சார்.
எப்படி அந்த கடையில் நம்ம பிடிக்கிறது?
சார் ஒன்ஸ் நம்ம ஃபஸ்ட்டு கொடுத்து பார்க்கணும் சார் கஸ்டமர். நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், நம்ம பொருள் நல்லா இருக்கா இல்லையான்னு பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு போது அவங்க ஒன்ஸ் யூஸ் பண்ணி பார்த்துட்டாலே விட மாட்டாங்க சார் நம்ம ப்ராடக்ட்டை.
ஓகே ஓகே
அந்த அளவுக்கு நம்ம தரம் சூப்பராக இருக்கும் சார்.
ஓகே. நீ வீட்டு கஸ்டமர் சொல்றேன், நான் ஏற்கனவே கடை கஸ்டமர். ஏன்னா கடையில அப்படி வீடுங்கும் போது ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் தான் வாங்குவாங்க, கடைங்கும் போது மொத்தமாக பத்தாயிரம் பில் போடலாம். அப்படி அந்த கடைக்காரன் எப்படி வாங்க வைக்கிறது, அதுக்கு என்ன பண்ணணும்? ஏதாவது டிப்ஸ் மாதிரி கொடுக்க முடியும் மக்களுக்கு?
இப்போ கடைக்காரங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நிறைய ஆஃபர்ஸ் வச்சுருக்கோம் சார்.
அப்படியா?
ஆமாம், இப்போ ஒரு பவுடர் வாங்கினீங்கன்னா ரெண்டு soap ஃப்ரீ, அந்த மாதிரி வந்து ஆஃபராக கொடுக்குறோம். அவங்க பர்சனலாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு கூட நெக்ஸ்ட் டைம் அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணிப்பாங்க நம்மக்கிட்ட.
ஓகே ஓகே. ஸோ அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிஸ்னஸ் பண்ண போறவங்க கடைக்காரங்களுக்கு ஃப்ரீ கொடுக்கலாம்.
ஓகே, தாராளமாக கொடுக்கலாம்.
நிறையா கொடுக்கும்போது அவங்க வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
ஆமாங்க சார்.
சரி, ஓகே சார். இப்போ மளிகை கடைகளை டார்கெட் பண்ணலாமா, இல்லை இப்போ டிபார்ட்மெண்டல் ஸ்டோரு, எந்த மாதிரி இடங்களை டார்கெட் பண்ணலாம்?
சார் நம்ம வந்து ஃபஸ்ட்டு சின்ன கடையிலேருந்து ஆரம்பித்து பெரிய கடை வரைக்கும் போகலாம் சார்.
அப்படியா?
சூப்பர் மார்க்கெட் வரைக்கும் நம்ம சேல்ஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒர்த்தான பொருள் தான் நமக்கு எல்லாமே.
ஓகே. இப்போ ஒரு சில பேர் கையில் எடுத்து போய் வீடோட சப்ளை பண்றாங்க, ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சைக்கிளில் போறாங்க, ஒரு சில பைக்கில் போறாங்க. கொஞ்சம் வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க ஃபோர் வீலர் எடுத்து போறாங்க. அப்படி இருக்கும்போது எந்த மாதிரி பண்ணனா எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்கும், எது பெஸ்ட்டு
ஓ சார், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கையில் எடுத்துகிட்டு போய் கொடுத்தா கூட ஒரு ஐநூறுரூபாலேருந்து ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் சம்பாதிக்கலாம்.
சம்பாதிக்கலாம் டெய்லி?
ஆமாம் சார். இப்போ சைக்கிள் வச்சுருந்தோம் வைங்களேன், தோரண தோராயமாக ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஐயாயிரம் வரைக்கும் சம்பாதிக்கலாம் கண்டிப்பாக.
ஓகே, சம்பாதிக்கும் போது சரிங்க சார்.
பைக்கு அந்த மாதிரி வச்சுன்னா கொஞ்சம் நிறைய இடத்துக்கு போகலாம்.
ம் சம்பாதிக்கலாம்.
போனாங்கன்னா அவங்க பத்தாயிரம் வரைக்கும் சம்பாதிக்கலாம். ஆமாம், டெய்லி நான் சொல்கிறேன்.
சரி,
இதுமாதிரி பெரிய காரு இல்லை டாடா ஏஸ் அந்த மாதிரி வச்சுங்கன்னா ஐம்பதாயிரம் அப்படி முப்பதாயிரம் அந்த ரேஞ்சு கூட சம்பாதிக்கலாம்.
அதாவது அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து மார்க்கெட் பண்ணணும்.
கண்டிப்பாக பண்ணலாம்.
ஒரு நாளைக்கு ஒரு நூறு கடை பார்த்தாதான் ஒரு இருபது கடை வாங்குவாங்க.
ஆமாங்க சார். ஒன்ஸு ஆமாம்,
ஒரு கடைக்கு சராசரியாக பத்தாயிரம் பில் போட்டால் கூட ஐயாயிரம் உண்டு, பாதிக்கு பாதி லாபம் உண்டுங்கிறீங்க.
கண்டிப்பாக. ஆமாங்க சார். குறைஞ்சது. ஆமாம்.
சரி, ஓகே, சூப்பர் சார். இப்போ வந்து சார், இப்போ நிறைய மக்கள் ஆர்டர் பண்ண போறாங்க.
ஓகே.
அப்படி இருக்கும்போது எப்படி ஆர்டர் பண்ணலாம்? ஏன்னா மூவாயிரம் ரூபாய்க்கு ஆர்டர் பண்ணுவாங்க, முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஆர்டர் பண்ணுவாங்க.
ம் ஓகே சார்.
எப்படி ஆர்டர் பண்றது?
சார் இப்போது கீழே நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம் சார்.
ஓகே.
நம்ம நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி ஜஸ்ட் கால் பண்ணாலும் போதும்.
ம்
அப்படி கால் பண்ண முடியாத பட்சத்தில் வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஹாய் அப்படின்னு அனுப்பிச்சாலே போதும்.
ம்
எங்களோட மொத்த ப்ராடக்ட் டீட்டெயில்ஸும் ப்ரைஸ் லிஸ்ட் எல்லாமே உங்களுக்கு நாங்கள் ஷேர் பண்ணிடுவோம் கண்டிப்பாக.
அனுப்பிடுவீங்க.
அதை பார்த்துட்டு உங்களுக்கு என்னென்ன பொருள் தேவையோ நீங்கள் அதை எங்களுக்கு ஃபோன் மூலியமாவோ இல்லை வாட்ஸ்அப் மூலியமாக சொன்னாலும் போதும்.
சரி, ஓகே. ம்
நாங்கள் அதுக்கு ஒரு ஆர்டர் ஃபார்ம் மாதிரி போட்டு உங்களுக்கு நாங்கள் எந்த இடத்துக்கு தேவையோ ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி, ஓகே.
அதர் ஸ்டேட்ஸும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஆந்திரா, கேரளா, கர்நாடகா வரைக்கும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
எல்லாமே ஃப்ரீ டெலிவரி.
எல்லாமே. கர்நாடகா சைடு நம்ம இப்போதைக்கு ஃப்ரீ போகல சார். தமிழ்நாடு ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ தான்.
மொத்தம் ஆந்திராவுக்கும்
ஆந்திராவுக்கு நம்ம டூ பேல பண்ணி கொடுத்துட்ருக்கோம். டிஸ்டன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கொடுத்துட்ருக்கோம்.
தமிழ் மக்களுக்கு மட்டும், தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும் free delivery.
ஆமாங்க சார். Free free transport.
Pondicherry free transport தான்.
Pondicherry free transport
சரி, இப்போ எனக்கு இது மட்டும் ஒரு ஒரு ஐம்பது கிலோ வேணும் அப்படின்னா அதை அனுப்பிச்சு வச்சுருவீங்க.
கண்டிப்பாக சார்.
எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் வாங்கணுமா இல்லை தனித்தனியாக வாங்கிக்கலாமா?
இல்லை, தனித்தனியாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் சார்.
அப்படியா?
ஆமாம், மிக்ஸ் பண்ணி வாங்கும்போது டிரான்ஸ்போர்ட் நீங்கள் பார்க்குற மாதிரி வரும் சார்.
மிக்ஸ் பண்ணி வாங்கும்போது அப்படியா?
ஆமாம்
என்ன ரீசன் ஏன் கேட்குறேன்னு பார்த்தா, எனக்கு வந்து எல்லாமே இப்போ ஒருத்தங்க ஆர்டர் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், குறிப்பிட்ட ஒரு soap மட்டும் எடுத்துடுறாங்க, இல்லை டிடர்ஜென்ட் பவுடர் மட்டும் எடுத்துடுறாங்க அப்படின்னா அதுக்கும் தனியாக அனுப்பிச்சுடுவாங்க.
ஆமாம் சார், ஃபஸ்ட்டு சாம்பிள்ஸ் மாதிரி கேட்பாங்க சார். எல்லா ப்ராடக்ட்லையும் ஒன்று ஒன்று வச்சு நாங்கள் கொடுத்துருவோம் சார் சாம்பிள்ஸ்.
ஓகே, அதுக்கப்புறம் ஆர்டர் எடுத்ததுக்கப்புறம்
அதுக்கப்புறம் ஆர்டர் எடுக்கும்போது அவங்க பல்க் பேக்கெட்டாக கேட்கும்போது நம்ம ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட்டில் பண்ணி கொடுத்துருவோம்.
அனுப்பிச்சு வச்சுருவீங்க. ஓகே சார். சரி, இந்த பேமெண்ட் எப்படி போடுறது?
பேமெண்ட் நமக்கு அக்கௌண்ட் இருக்குது சார், அக்கௌண்ட் நம்பர் இருக்குது, ஜிபே நம்பர் இருக்குது, ஃபோன்பே எல்லாமே இருக்குது சார்.
சரி,
நான் எல்லாமே உங்களுக்கு நான் அனுப்பிச்சி விட்றேன் sir WhatsApp.
Okay sir, okay sir, ரொம்ப நன்றி sir. Thank you, thank you sir, thank you.
Thank you sir.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த Fmcg ப்ராடக்ட்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப ரேட் கம்மியாக சீப் அண்ட் பெஸ்ட்டாக வேணும், நல்லா குவாலிட்டியாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா, ஏன்னா இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. பட் நான் பார்த்த வரைக்கும் ரொம்ப ஒரு ரேட் குறைவாகவும் இருக்குதுங்க, குவாலிட்டியும் சூப்பராக இருக்குது, அந்த அளவுக்கு வந்து பெஸ்ட்டாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாமே உங்களுக்கு இருக்குதுங்க. ஒரு வீட்டுக்கு தேவையான சோப்புல இருந்து லிக்விட்ல இருந்து ஃப்ளோர் வாஷ் இருக்குது, டாய்லெட் கிளீனர் இருக்குது, அப்புறம் நிறைய இருக்குது. ஸோ நிறைய சோப்புலாம் வச்சிருக்காங்க, துணி துவைக்கிற சோப்பு எல்லாமே. ஸோ உங்களுக்கு வந்து மொத்தமாக நீங்கள் ஆர்டர் பண்ணலாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் வந்து ஒரு கஸ்டமர் பிடிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பத்தாயிரம் நீங்கள் ஒரு ஆர்டர் எடுத்திருக்கீங்க ஒரு இடத்துல. ஸோ இவங்களுக்கு கால் பண்ணி சொன்னீங்கன்னா, ஸோ இவங்களுக்கு பேமெண்ட் நீங்கள் போட்டீங்கன்னா இவங்க நீங்கள் சொல்கிற அட்ரஸ்க்கு இவங்க அனுப்பிச்சு வச்சிருவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ரிஸ்க் ஃப்ரீயான ஒரு பிஸ்னஸ்ங்க இது. ஈஸியாக பண்ணலாம். கொஞ்சம் பெண்கள் அந்த எடுத்து ஈஸியாக பண்ண முடியும். பிஸ்னஸ் பண்ணலாம், ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை வீட்டு தேவைக்கு உங்களுக்கு தேவைப்பட்டாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் ஒரு ரெகுலர் ஆர்டர் பண்ணி அனுப்பிச்சு வச்சிருவாங்க. மறக்காம இந்த வாய்ப்பெல்லாம் பயன்படுத்திங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி.